கோவை பூமார்க்கெட்டில் உடை குறித்த வாக்குவாதம், இருதரப்பு காவல் நிலையங்களில் புகார். சம்பவம் குறித்து பூ மார்க்கெட் வியாபாரிகள் விளக்கம். கோவை ஆர் எஸ் புரம் அருகில் உள்ள பூ மார்க்கெட்டில் ஸ்வீ ஸ்லீவ்லெஸ் உடை அணிந்திருந்த சட்டக்கல்லூரி மாணவி ஜனனி மற்றும் ஒரு மலர்கடை உரிமையாளரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கோவை முழுவதும் இருந்து தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் வருகை தரும் இந்த மார்க்கெட்டில் நேற்று முன்தினம் மலர் வாங்க வந்த ஜனனி ஸ்லீவ்லெஸ் சுடிதார் அணிந்திருந்ததை குற்றம் கூறி ஒரு கடை உரிமையாளர் இப்படி உடை அணிந்து வரக்கூடாது என்று கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதற்கு எதிராக ஜனனி உடையில் பிரச்சனை இல்லை, உங்கள் பார்வையில்தான் பிரச்சனை என பதிலளித்தார். இருவருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் வீடியோவாக பதிவாகி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. வீடியோ பதிவு செய்யும் போது சிலர் தடுத்ததுடன் ஜனனியை மிரட்டியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ஜனனி கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். அதே நேரத்தில் ஜனனி மற்றும் அவரது நண்பர் மீது சில பூ வியாபாரிகளுக்கும் பூ பூ வியாபாரிகளும் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் பூ மார்க்கெட் வியாபாரிகள் கூறும்போது, அதில் அந்த பெண் என்ன செய்தார் என்பதை தெரியாமல் அனைவரும் தவறாக வீடியோவை பதிவிட்டு வருகின்றனர். பெண்களின் ஆடை சுதந்திரத்தை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் ஸ்லீவ் ஸ்லீவ் பிளவுஸ் உடை அணிந்து வந்த ஜனனி என்பவர் அங்கு நின்று கொண்டு கைகளை தூக்கி ரீல்ஸ் வீடியோக்களை எடுத்துக் கொண்டிருந்தார். அது மற்றவர்களின் பார்வையில் தவறாக படக்கூடாது என்பதற்காகவே கடை உரிமையாளர் நல்ல முறையில் அறிவுறுத்தியதை தவறாக புரிந்து கொண்டதால் பிரச்சனை ஏற்பட்டது என்று யா அன்று யாரும் அந்த பெண்ணை மிரட்டவில்லை. இதுபோன்று உடை அணிந்து வரவேண்டாம் என்பதைத்தான் அங்கிருந்த வியாபாரிகளும் பொருளாளர் சண்முக சுந்தரமும் வலியுறுத்தினர். பத்திரிகைகள் பெண்களை காப்பாற்றுவதற்காக செயல்பட வேண்டுமே தவிர பெண்களை கற்பழிக்கும் செயல்களுக்கு ஆதரவாக செயல்படப்படக்கூடாது. உடைகளை அணிவது அவர்களின் சுதந்திரம், ஆனால் எங்கு அணிய வேண்டும் என்பது இருக்கிறது. செய்தியாளர்களும் இந்த செய்தியை வியாபார நோக்கத்தில் கொண்டு செல்ல வேண்டாம் என்றும் வலியுறுத்தி கூறியுள்ளார்.
போட்டோ ஷூட்டுக்கு வந்தீங்களா?
ஆ போட்டோ ஷூட் பூ வாங்க வந்தோண்ணா.
போட்டோ ஷூட்டுக்கு வந்தீங்களா?
நாங்க ஒரு கோர்ஸ்
ஒரு நிமிஷம் கேளுங்க, நீங்க ஜட்ஜா கூட இருங்க. இது பப்ளிக் மார்க்கெட்ல எப்படி வரணும் ஒரு சென்ஸ் இருக்கா?
பப்ளிக் மார்க்கெட்னா தான் புரிஞ்சுக்கோங்க, பொது உடைமை, ஓகேவா?
ஆமா, அது எங்களுக்கு
இப்படிதான் வரணும், இவங்க இவங்க தான் வரணும்லாம் கிடையாது. இப்ப என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்?
சரி விட்டுரு. நீங்க எப்படி வேணாலும் வாங்க, விட்டுருங்க.
சரி விட்டுருங்க, போங்க.
உங்களுக்கே அக்கறை இல்லை, எங்களுக்கு என்ன?
நீங்க அசோசியேஷன்ல இருக்கீங்க தானே, உங்க பேர் என்ன சொல்லிட்டு போங்க தோழர்.
எங்க வேணா சொல்லுங்க.
சொல்லுங்க தோழர், நீங்க அசோசியேஷன் எங்க வேணாலும் எப்படி சொல்றது? பேர் சொன்னா தானே. உங்க பேர் சொல்லுங்க தோழர்.
நீங்க போங்கன்னு சொல்லியாச்சு.
இல்ல போங்க இல்லனா நீங்க இந்த மாதிரி சொல்
பர்மிஷன் கொடுக்குறீங்களா? பர்மிஷன் கொடுக்குறீங்களா? உங்க பேர் சொல்லுங்க.
பர்மிஷன் ஒன்றும் கொடுக்கலைங்க. நீங்க சுதந்திரம் சொல்லிட்டீங்கல்ல, யாரும் ஒன்றும் கூப்பிடல, சுதந்திரம் சொல்லிட்டீங்களா?
யாரையோ கூப்பிட போனாங்களே எம்எச்சி ஏதோ, உங்க பேர்லாம் சொல்லுங்க.
நீங்க போய்க்கலாம் போங்க.
சுதந்திரம்.
ஆ சொல்லியாச்சு. அப்புறம் மறுபடியும் பஞ்சாயத்து
வந்துட்டாரு.
பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கோம்.
போங்க போங்க. மார்க்கெட்டில் வந்து இப்படி பப்ளிக்கில் கூட்டம் போட்டிருக்கீங்க.
இங்க பாருங்க, நாங்க கூட்டம் போட வரலங்கய்யா. நான் மார்க்கெட்ல பூ வாங்குறதுக்கு நாங்க சும்மா ரேண்டமா உள்ள வந்தோம்.
சரி.
இவர் என்ன பார்த்த உடனே என்ன இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு பூ மார்க்கெட்டுக்குள்ள வரீங்கன்னு கேட்டாரு.
இந்த மாதிரி ஆக்சுவலா இது இவங்க வாங்கினது, அவர் வாங்கி தரல.
நான் நான் சு அட்வொகேட். இப்ப என் ட்ரெஸ் என்ன அரையும் குறையுமா இருக்கு, இவர் என்ன வர வேணாம்னு சொல்றாரு.
நீங்க அப்ப எப்படி பாத்திருக்கீங்க ப்ரோ?
நீங்க வர வேணும்னு சொல்லல,
இல்ல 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 இப்ப நீங்க எப்படி
இப்படி எல்லாம் போட்டு வராதீங்கன்னு
நான் எப்படி
பாத்திருக்கீங்க?
சொன்னாரு.
பார்க்கலைங்க.
இப்படி சொல்லலாமா? நியாயமா சொல்லுங்க.
நான் புரியுதுண்ணா, அப்படி இல்ல, ஓகேண்ணா, அக்கறையில சொல்றதா.
வா போலாம் போலாம்.
பெருசு பண்ணாங்க, போங்க.
இஷ்யூ நீங்களே.